இயேசு மத்தேயு 24 கொள்ளை நோய்கள்னு சொல்லியிருக்கிறார். வருகைக்கான அடையாளங்கள் ஒண்ணு, ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இதை எடுத்து ஒவ்வொரு இடமா போட்டோம். ஒவ்வொரு இடமா நாங்கள் கொண்டு போய் சொன்னோம். நாங்கள் இங்கே சொன்னோம், இந்த மாதிரி உலகத்தில் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய காரியங்கள் நடந்துச்சு. WHO இவ்வளோ சொல்லுச்சு, கொண்டு போய் சொன்னோம். ஆனால் அன்னைக்கு யாருமே அதை செவி சாய்க்கல. காரணம் என்னன்னா, இவங்க யாருக்குமே இது வசனத்தில் இருக்கு, இப்படி நடக்குங்கிற உணர்வு இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுது மத்தேயு 24 37 38 வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவு அவங்க எப்படி இருந்தாங்களா, உணராதிருந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அந்த உணர்வில்லாத இருதயம் தான் இப்ப இருந்துச்சு. 2018 இதை சொல்லும் போது என்ன சொன்னாங்க, அதெல்லாம் நடக்காது. ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு, கர்த்தர் கிருபை உள்ளவர், அனுமதிக்க மாட்டார். இன்னொரு குரூப்பு, இந்த ஆளுக்கு வேலையே இல்லை, இப்படியே தான் எதையாவது சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருப்பான் சொல்லிட்டே இருந்தாங்க. காஷன் தானே, எச்சரிப்பு தானே சொன்னோம். ஆனால் ஒரு நாள் வந்தது, இந்த காரியம் நடந்துச்சு. இப்போ சொல்லுங்க, இத 2018 சொல்லும் போதே சபை ஆயத்தமாக இருந்திருந்தால் எவ்வளோ பெரியதான காரியத்தை தடுத்திருக்க முடியும். தடுத்திருக்க முடியும்னா கொரோனாவை தடுக்க முடியுமா? அதை சொல்லல. குறைஞ்சபட்சம் கொரோனா நமக்குள்ள வராமலேயா தடுத்திருக்கலாம், நம்மை பாதிக்காம தடுத்திருக்கலாம். எப்படி? விசுவாசத்தினால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. வியாதியஸ்தன் மேல் கைகளை வைப்பார்கள், அவர்கள் என்ன ஆவாங்க? சொஸ்தமாவார்கள். வியாதி வராம தடுக்க முடியும். தெய்வீக சுகம் இன்னைக்கும் கிரியை செய்யுது. ஆனா சபை அதுக்கு ரெடி ஆகலையே. ஏன் ரெடி ஆகலைன்னா, அது நமக்குள்ள இருந்த அந்த வல்லமை கிரியை செய்யணும்னா விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற விசுவாசம் தானே வரும். இப்ப நீங்க என்ன சொல்வீங்க, யாருக்கு விசுவாசம் இல்லை? எங்க பேரே விசுவாசி தெரியுமா உங்களுக்கு? நாங்கெல்லாம் விசுவாசின்னு இருக்கோம், எங்களுக்கா விசுவாசம் இல்லை? உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு, எது மேல இருந்துச்சு? கடந்த 20-25 வருஷமா நீங்க எதை விசுவாசிச்சீங்க? வீடு கொடுப்பார் விசுவாசிங்க, காரு கொடுப்பார் விசுவாசிங்க, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும் விசுவாசிச்சிங்க, பையனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் விசுவாசிச்சிங்க, நாங்க எதிர்பார்க்கறது எல்லாம் கர்த்தர் தருவார் விசுவாசிச்சிங்க, நீங்க என்னென்ன கிளைம் பண்றீங்களோ எல்லாம் கர்த்தர் கொடுப்பார் விசுவாசிச்சிங்க, எல்லாம் கிடைச்சிச்சு. கிடைச்சிச்சா இல்லையா? ஆமா தானே? வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட்டது, வீடு கிடைச்சது நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு இப்போ பொண்ணு கல்யாணம் ஆச்சு, பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு. அது ஒண்ணு, கல்யாணம் ஆகுறதுங்கிறது ஒரு விசுவாசம், பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணுங்கிறது விசுவாசம், பையனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும் விசுவாசம், அப்புறம் பையனுக்கு கல்யாணம் ஆகணும் விசுவாசம். நீங்க உங்க ஜப குறிப்பெல்லாம் இதாக தானே இருந்துச்சு 20 வருஷம். எதை நீங்கள் விசுவாசிச்சிங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிச்சு. சரி, கொரோனா வந்துச்சு, எல்லாம் கிடைச்சிச்சு. கொரோனாவில் இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க? இந்த 20 வருஷம் ஆண்டவர்ட்ட வாங்குனீங்கல்ல, என்ன பண்ணீங்க? வீடு வாங்குனீங்க, பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்தீங்க. ஆமா தானே? வீட்டை விட்டு வெளியே வரல. கர்த்தர்ட்ட விசுவாசிச்சு கார் வாங்குனீங்க, காரே யூஸ் பண்ணல, லாக்டவுன், வீட்டுக்குள்ள இருந்துச்சு. அப்புறம் விசுவாசிச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணீங்க, கொரோனால பொண்ணையே பார்க்க முடியல, யாருக்கும் யாருக்கும் கான்டாக்டே கிடையாது. கொரோனாவில் பையனுக்கு வெளிநாட்டில் வேலை வாங்குனீங்க, நீங்க செத்தாலும் அவன் வர முடியாது, அவன் செத்தாலும் நீங்க போக முடியாது. இப்போ நீங்க வாங்கின இவ்வளவு ஆசீர்வாதத்தினால என்ன பலன்? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த கொரோனால நீங்க வாங்கின ஆசீர்வாதத்தை வச்சு கொரோனாவை ஜெயிக்க முடிச்சா?
ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெட் வாங்க முடிஞ்சா? உங்களால முடிஞ்சா? கொரோனாவை காப்பாற்ற முடிஞ்சா? ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்க முடிஞ்சிச்சா? 300 ரூபா தான் இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா. பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் காரை திறந்து போட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்ல சீட்டை சாய்ச்சிட்டு படுத்து கிடந்தாரு, சிலிண்டரை பக்கத்தில் வச்சுட்டு கிடந்தாரு. ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு பெட் இல்லை. ஏன்? நீங்க தான் இவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர்ட்ட கேட்டு வாங்கினீங்களே, ஏன் கொரோனால ஆசீர்வாதத்தை கேட்டு வாங்க முடியல? ஏன்னா கொரோனால கர்த்தர் உங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே. வீட்டுக்குள்ள தங்கம் இருக்கு, பத்திரம் இருக்கு, நீங்க படிச்சு வாங்கின பட்டம் இருக்கு, அத்தனையும் இருக்கு. கொரோனாவை ஜெயிக்கிறதுக்கு சேச்சுரேஷன் லெவல் குறைஞ்சு போச்சு. மூச்சு வாங்கல, எல்லாத்தையும் வாங்கிட்டீங்க, மூச்சு வாங்கல, படுத்து கிடக்குது. இப்ப என்ன பண்ணிய? இதுல உங்களுக்கு ஒரு அறிவு ஒண்ணு வரணும். என்ன அறிவு வரணும் தெரியுமா? இது எதுவுமே என்னை காப்பாத்தாது, என்னை காப்பாத்துகிற ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் தான் எனக்கு ஜீவனாக இருக்கிறார். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை தெரியப்படுத்துறது தான் கொரோனாங்கிற. இப்ப நான் தெரியப்படுத்திருக்கு, இப்பவாது தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஆனா இப்ப இன்னும் மோசம். இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இன்னும் கொஞ்சம் துணிகரம், கொரோனாவையே ஜெயிச்சிட்டோம். இப்ப அடுத்த துணிகரம், கொரோனாவையே என்ன பண்ணிட்டோம், அடுத்து ஒண்ணு வருது. இப்பவும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், நீங்கள் வச்சிருக்கிற எதை கொண்டும் வரப்போகிற ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான் இவைகளிலிருந்து பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க திருப்பியும் உலகத்தை நம்புனீங்கன்னா மாட்டுவீங்க. யோசிச்சு பாருங்க, அமெரிக்க அரசாங்கத்திலிருந்து எல்லா அரசாங்கமும் கைவிட்டுருச்சு. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னாங்க, ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறேன்னாங்க. உலகத்துக்கே வல்லரசு, என்ன பெருமையான நாடு, அவங்ககிட்ட தான் நிறைய மக்கள் செத்து போனாங்க. அவனாலே கொரோனாவை ஒண்ணுமே செய்ய முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணும் தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் விசுவாசம் இருந்திருக்கணும். விசுவாசம் எதனாலே வரும்? கேள்வி, அதாவது நீங்க கேட்கிற விஷயம். இதைத்தான் சொன்னேன், கடந்த 20 வருஷமா நீங்க விசுவாச வார்த்தைன்னா ஒரிஜினல் விசுவாசத்தையே கேட்கல. ஒரிஜினல் விசுவாசம் என்ன? எகிப்தின் மேல் வாதை வந்தது, அதை வராதபடி கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த மாதிரி வசனத்தை தான் கேட்டிருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் பிரச்சனைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டீங்களே, அதுவே உங்களுக்கு பாவமாச்சே. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பத்தியே பேசுறாரு. பிரச்சனையை பத்தி பேசினா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுது. நீங்க எந்த அளவுக்கு போயிட்டீங்கன்னா அப்படிலாம் சொன்னாலே பிரச்சனை வந்துருன்ற இடத்துக்கு போயிட்டீங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Motivational speech. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? நன்மையும் ஜீவனும் மரணமும் நாவுல இருக்குது. அதனால நீ சொல்றதெல்லாம் பாசிட்டிவாவே இருக்கணும். கொரோனாவும் பாசிட்டிவ் தான், பாசிட்டிவாவே இருந்துச்சு.
நிஜமா நான் சொல்றது உண்மைதானே? நீங்க கேட்ட மெசேஜ் எல்லாம் என்ன? நல்ல வார்த்தை. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி நல்ல வார்த்தை. கொரோனா வந்த அந்த வருஷம் ஜனவரி 1 நல்ல வார்த்தை தானே கேட்டீங்க. இந்த வருஷம் கர்த்தர் உங்களை பலூகி பெருக பண்ணுவார். இடம் கொண்டு போகாத மட்டும் பெருகுவீர்கள். சுடுகாட்டுல இடமே பத்தல, ஹாஸ்பிட்டல்ல இடமே பத்தல, ஆம்புலன்ஸ்ல இடமே பத்தல, இடம் கொண்டு போகாதபடி என்ன பண்ணிய? வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு என்ன பண்ணிய சொல்லுங்க, நீங்களே தான் சொல்லுங்க. இதானே நடந்துச்சு. அப்ப என்ன இருந்திருக்கணும்? நீங்க இந்த விசுவாச வார்த்தையை கேட்டு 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 எதுக்கு பைபிள்ல அதை மட்டும் கொடுத்து வச்சிருக்கிறாரு? நீங்க அதை கேட்க தயாராகவே இல்லை. பேசுறவனையும் பேச விடுறதில்லை. எந்த அளவுக்கு நீங்க போயிட்டீங்க தெரியுமா? ஒரு பீரியட்ல சர்ச்சில் ரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன்னு பாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரத்தமே சிந்தின்னு பாடினா அதே மாதிரி நடந்துருமா? அதனால சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன். ரத்த சாட்சியா மரிக்கிறத சொல்றதுக்கு கூட அவனுக்கு கஷ்டம். சிலுவை சுமக்கிறத பத்தி சொல்றதுக்கு கூட கஷ்டம். பாடுங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு கூட கஷ்டம். உனக்கு கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, எல்லாம் ஆசீர்வாதம். எவன் சொன்னா? இப்பவும் சொல்றேன், நாம வனாந்தரத்தை விரும்பல, ஆனா வந்தா அதை மேற்கொள்றதுக்கான வல்லமை நம்ம கிட்ட இருக்கணும். நான் உங்களை சொல்லல வனாந்தரத்துக்கு போங்கன்னு, ஆனா வனாந்தரம் வரும். வந்தால் அதை மேற்கொள்றதுக்கு உங்களுக்கு பலன் இருக்கணும்ல. அமெரிக்கால போய் பாருங்க, ஒரு பிராக்டிக்கலான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அமெரிக்கா பயங்கர சுத்தமான நாடு, பயங்கர சுத்தமான நாடு. நீங்க அது உண்மைதான், பயங்கர கிளீன் அண்ட் டைடியா இருக்கும். கொரோனால பார்த்தா அவனுக்கு தான் நிறைய மரணம், எக்கச்சக்கமாக மரணம். While comparing to Sri Lanka, India மாதிரி நாடுகளோட கம்பேர் பண்ணால் அவனுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டீம் அனுப்பி ஏன் இங்கே மட்டும் கொரோனா கம்மியாக இருக்குது, நமக்கு ஏன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ஆய்வு பண்ணதில் அவன் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இயற்கையாகவே நமக்கு எதிர்ப்பு சக்தி என்னவா இருக்கு, அதிகமாக இருக்கு, இம்யூனிட்டி பவர். எதனாலன்னு ஆராய்ச்சி பண்ணான். பண்ணதுல நம்மளோட இம்யூனிட்டி பவர் இருக்குல்ல, அது புதுப்பிச்சு கொண்டே இருக்குது. கிருமிகள் உள்ள போக போக டஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கோம்ல, இந்த வர வர நம்ம இம்யூனிட்டி பவர் எப்படி இருக்கு, ஆக்டிவா இருக்கு, வேலை நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு ராணுவ வீரனுக்கு வேலை இருந்தே தானே துப்பாக்கி சுட்டுக்கிட்டே இருப்பான். இல்லைன்னா துப்பாக்கியை தொடச்சி வச்சா என்ன ஆகும், திடீர்னு தூக்கினா அதுவே அவனுக்கு வெயிட்டா இருக்கும், ரொம்ப வெயிட்டா இருக்குதுங்க என்னன்னே தெரிலம்பா. அந்த மாதிரி அவங்களோட இம்யூனிட்டி பவருக்கு வேலையெல்லாம் போச்சு. அதனால என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு ஸ்கூல்ஸில், கிண்டர் கார்டனில் ஸ்கூல்ஸில் சின்ன பிள்ளைகளை மண்ணில் விளையாடுறதுக்கு ஒரு பீரியட் வச்சிருக்கான். இப்போ அவங்க மண்ணில் விளையாடணும். அது மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸ் கொடுக்குறான். எல்லாரையும் என்ன சொல்ல சாப்பிடு, கொஞ்சம் ஒயிட் ரைஸ் சாப்பிட சொல்லு. அவங்களுக்கு என்ன வேணும், புரோட்டீன் வேணும், இந்த அதில் இருக்கிறது என்னமோன்னு சொல்லுவாங்களே, கார்போஹைட்ரேட், அது வேணும் அப்படின்னு சொல்கிறான். நம்மால் ரைஸை விட்டு பீஸா திங்கிறான் ஸ்டைலாமா. காலங்காத்தால 7 மணிக்கு ஓட்ஸ் குடிக்கிறான். அங்கே குதிரைக்கு தான் போடுறான், இவன் குடிக்கிறான். சரி, அது உங்கள் இஷ்டம், குடிங்க.
யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது, கேட்டால் உடம்பு குறையுதும்பிய விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், அந்த இம்யூனிட்டி பவர் பாடியில வருதுல்ல, அதே மாதிரி தான் உனக்கு வருகிற உபத்திரவம் இருக்குல்ல, அதுதான் உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அதை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண நீ விசுவாசத்துல ஜெயிக்க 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 கர்த்தருக்கு முன்பாக பலப்பட்டவனாய் நிற்பாய். உனக்கு கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, அப்படியே அழகா கர்த்தர் உன்னை அப்படியே வைத்திருப்பார். ஏசி ரூம்குள்ளேயே வச்சிருப்பார், குழந்தை மாதிரி வச்சிருப்பார். இருக்கட்டும், திடீர்னு ஒரு நாள் வெளியே போனீங்கன்னா, இப்போ நம்ம பிள்ளைங்களாம் பார்த்துருக்கீங்களா? நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்ப்பேன். இந்த ரோட்ல ரோடு போடுறவங்க, குழி தோன்றவங்க, அவங்க பிள்ளைங்களாம் இடுப்புல தான் வச்சிருப்பாங்க. அவங்க வேலை பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு மரத்தடியில் உட்கார வச்சுட்டு வேலை பார்ப்பாங்க. அந்த பிள்ளையை பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்குன்னு? அது மண்ணில் உட்காந்துருக்கும், கையில் ஒரு வடை கொடுத்துருப்பாங்க, தின்னுக்கிட்டே இருக்கும், உடம்பெல்லாம் மண்ணாக இருக்கும். ஆனால் பிள்ளையை பாருங்க, நல்லா இருக்கும், போஸ்டா நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், பார்த்தாலே நமக்கு ஆசையாக இருக்கும், நல்லா இருக்கும். நம்ம பிள்ளை இருக்குல்ல, நம்ம மொத்த சம்பளத்தையும் முழுங்கிறோம், எல்லாத்தையும் முழுங்கிறோம். வீட்டில் பாருங்க, ஒரு ஷெல்ஃப் நிறைய மருந்து இருக்கும். பீடியாஷோரில் ஆரம்பிச்சு பெனிட்ரைல் வரைக்கும், கோரெக்ஸ் வரைக்கும் அத்தனையும் இருக்கும், விக்ஸ் டப்பா வரைக்கும் எல்லாம் இருக்கும். இதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, இது இருக்கிறது அரியலூர்ல. திருச்சியில மழை பெஞ்சோன்னா சளி பிடிக்கும், திருச்சியில காத்தடிக்குது போல. வெளியே கூட்டு வரும்போது எப்படி கூட்டு வரோம் தெரியுமா? நம்ம பிள்ளைய பார்த்துருக்கீங்களா? இந்த எஸ்கிமோன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, மொத்தத்தையும் மூடி முகம் மட்டும் தெரியும். இப்போ கூட பாருங்க, எல்லா பிள்ளையும் அப்படிதான் தூக்கிட்டு வரான், மொத்தத்தையும் மூடி முகம் மட்டும் தெரியுது. என்னன்னு கேட்டா எப்போ பார்த்தாலும் அவளுக்கு கோல்டு பிடிக்குது, வெளியே வந்தாலே ஒரு டஸ்ட் தாங்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டா இது சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ஆப்பிள அவிச்சு கொடுக்குறாங்க, அதுவும் கையில ஊட்டினா உடம்புக்கு கெடுதின்ட்டு ஸ்பூன்ல எடுத்து உள்நாக்கில் ஊட்டுறான். அந்த பிள்ளை மண்ணில் வடையை தின்னுக்கிட்டு இருக்கு, நல்லா உட்காந்துருக்கு. எனக்கெல்லாம் அதை பார்க்கும் போதே பாவமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கு. நான் எனக்கு இருக்க ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, அந்த காலத்தில் யோசிப்பேன், நம்ம ஆஃபரிங்கை முழுங்கிறதுக்குனே இருக்கும், டாக்டர் முழுங்கிறதுக்கு. அது முழுங்கினா சந்தோஷமாச்சே. நம்ம ஆஃபரிங்கை வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, டாக்டர் தான் வந்திருப்பார், வாங்க இந்த மாதிரி எவ்வளோ ஆஃபரிங், 400 ரூபா, எக்ஸ்ரே 400 ரூபா கொடுத்துருங்க பார். கரெக்டாக ஆஃபரிங்கை கேட்டு வாங்குவார். எப்படி தான் கண்டுபிடிப்பாருன்னே தெரியாது. நான் எதுக்கு சொல்றேன், spiritual immunity power is very important. சபைகள் வெறும் ஆசீர்வாதம், செழிப்பு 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 செழிப்புன்னு பேசி உன்னை ஸ்பிரிச்சுவலி வீக் ஆக்கிட்டு இருக்கிறான். ஒரு காலத்துல சிலுவை சுமக்கிறத பத்தி சபை பேசுச்சு, ஒரு காலத்துல பாடு அனுபவிக்கிறத பத்தி சபை பேசுச்சு, பரலோகத்தை பத்தி சபை பேசுச்சு, நித்திய ஜீவனை பத்தி பேசுச்சு. இப்ப சபை அதை பத்தி பேசுறதில்ல, எவாஞ்சலிஸ்டும் பேசுறதில்ல, சபையும் பேசுறதில்ல. எவாஞ்சலிஸ்ட் என்ன பேசுறான்? சுகமாய் குடியிருப்பீர்கள். இப்ப நீங்க என்ன வேதனையோடயா இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க. பரலோகத்துக்கு போறதை பத்தி பேசுறதில்ல, உங்களுக்கு என்னன்னு தெரியாது, உங்களுக்கு அதை பத்தி கவலையும் இல்லை, சபைகளும் அதை பத்தி கவலைப்படல. தயவு செய்து சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்க பாடு அனுபவிக்கணும்னு நான் சொல்லல, பாடு வந்தால் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு சபைகள் அதுக்கு ஆயத்தப்படவில்லை, அப்படிப்பட்ட சத்தியங்கள் கொடுக்கப்படவில்லை. கொரோனா வந்தது, விசுவாசம் இல்லை. மொத்த கொரோனாவும் சபைக்குள்ளேயும் வந்துச்சு, ஜனங்களுக்குள்ளேயும் வந்துச்சு, ஊழியக்காரங்களுக்குள்ள வந்துச்சு. என்ன நமக்கும் உலகத்துக்கு வித்தியாசம் சொல்லுங்க? அவங்க செத்தா மாதிரி தான் நம்மளும் செத்தோம், அவங்களுக்கு வந்த பாடு நமக்கு வந்துச்சு. இப்ப பாருங்க, எகிப்து முழுக்க வாதை வந்துச்சு.
இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மட்டும் என்ன செய்யல, வரலன்னு பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தால்தான் இஸ்ரவேலின் தேவனுக்கும் எகிப்து தேவனுக்கும் வித்தியாசம். அப்பதான் எகிப்தியர் பாப்பான், ஓஹோ இவங்களுக்கு மட்டும் ஏன் வரல? ஒரே ஒரு வித்தியாசம், அவர்கள் தேவன் அவர்களை காப்பாத்துகிறார். எகிப்து முழுக்க தலைப்பிள்ளை சங்காரமாச்சு, ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுல மட்டும் தலைப்பிள்ளை சங்காரமாகல. எகிப்தியன் பார்க்கறான், ஏன்டா அவன் வீட்டுல மட்டும் மரணம் வரல? ஒரே ஒரு காரணம், அவர்கள் தேவன் பெரியவர், அவர்களை பாதுகாத்தாரு. நம்ம வழிபடுற கடவுள்லாம் பாதுகாக்கல, கைவிட்டுச்சுன்னு எகிப்தியன் பார்த்தான். அதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? இவங்க அந்த ராத்திரியில புறப்பட்டு எல்லாரும் போறாங்க. அந்த ராத்திரியில புறப்பட்டு போறாங்க. அவர்களோடு கூட பல ஜாதியான மனுஷர்களும் புறப்பட்டு போனார்கள். 12ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்க முடியும். எதுல? யாத்ராகமத்தில். என்ன காரணம் தெரியுமா? அவன் இருக்கிறது எகிப்து, வல்லரசு, பெரிய நாடு, ஆசீர்வாத பட்டணம், உலகத்திலே நம்பர் 1 நாடு. ஆனா அதை விட்டுட்டு அவன் யாரு கூட போறான் தெரியுமா? அடிமைகளோடு கூட வனாந்தரத்துக்கு போறான். யாராவது கூப்பிட்டு கேட்டா என்ன சொல்லுவான் தெரியுமா? ஏன்டா அந்த அடிமையோட வனாந்தரத்துக்கு போற? எகிப்தை விட்டுட்டு போறியாடா, அமெரிக்கா விட்டுட்டு போறிய, யூகே விட்டுட்டு போறிய, ஏன் இவங்களோட போற? அவன் சொல்ற ஒரே வார்த்தை, இவங்க அடிமைகள் தான், வனாந்தரத்துக்கு போறாள் தான், ஆனால் இவர்கள் தேவன் தான் பெரியவர், இவர்கள் தான் ஜீவனை பாதுகாக்கிறவர், அவர்கள் தேவன் ஒண்ணும் கிடையாது, பொய் மாயை, அது மரணத்தை கொண்டு வரும் என்று ஒரே சாட்சி சொல்லிட்டு போயிடுவான். அந்த சாட்சி கொரோனால வந்திருக்கணும், கொரோனால வந்திருக்கணும். இந்தியா முழுக்க எடுக்கும்போது ஒன்று சொல்லியிருக்கணும், சபைகளில் மட்டும் கொரோனா பாதிப்பே இல்லை, கிறிஸ்தவன் ஒருத்தன் கூட சாவல, அவர்கள் தேவன் அவர்களை பாதுகாத்தார்னு சாட்சி வந்துருந்துச்சுன்னா நீ நானும் சுவிசேஷம் சொல்லவே வேண்டாம், பல ஜாதியான மனுஷர்கள் சபையை நோக்கி தானாய் வந்திருப்பார்கள். சபை 20 வருஷம் ஆயத்தப்படாததனுடைய விளைவு வர வேண்டிய பெரிய எழுப்புதல் வராமே போச்சு, மிகப்பெரிய ஆத்ம அறுவடை நடக்காம போச்சு. We miss the chance. பெரிய வாய்ப்பை நாம் இழந்துட்டோம். என்னையும் சேர்த்தான் சொல்றேன், நாம் இழந்துட்டோம். இது நமக்கு ஒரு அறிவு இப்போ வந்திருக்கணும். இப்போ நமக்கு என்ன வந்திருக்கணும்? ஒரு அறிவு வந்திருக்கணும். என்ன அறிவு தெரியுமா? இனி வரப்போற காலங்களில் உலகத்துல எதை வந்தாலும் அதை ஜெயிக்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, சபைக்கு மட்டும்தான் இருக்கு. பாதாளத்தின் வாசல்களை சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. சபைதான் மேற்கொள்ளணும். சபைக்கு தான் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்போ இது நடந்துருச்சு. Let's forget about this. அடுத்து மிக முக்கியமான ஒரு சம்பவம் வரும் என்று ஆண்டவர் அப்பவே 6ஆம் அதிகாரம் 5-6 சொல்லியிருக்கார். வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் 6:5 வாசிங்க.
குதிரையை நுழைந்தபோது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதின்மேல் ஏறியிருந்தவர் ஒரு தராசு தன் கையிலே பிடித்திருந்தார்.
வாசிங்க.
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வாற்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சைரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தைக் கேட்டேன்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, உணவு பஞ்சத்தை பற்றி பேசுது. மிகப்பெரியதான உணவு பஞ்சம் வரும். அந்த உணவு பஞ்சத்தினுடைய அடையாளமாக எது இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாது. எண்ணெய் திராட்சை ரசம் மட்டும் சேதப்படாது, மிச்சம் எல்லாம் சேதப்படும் அர்த்தம். அதுக்கு அடையாளமாக கோதுமை ஒரு பணத்துக்கு ஒரு படி. ஒரு பணத்துக்கு ஒரு படினா ஒரு ரூபாய்க்கு ஒரு படி கோதுமை அர்த்தம் இல்லை. பைபிள் காலத்தில் ஒரு பணம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 50லேருந்து 100 பேர் சாப்பிட்ற கணக்கு. இப்போ இயேசு கிறிஸ்து 5000 பேருக்கு சாப்பாடு போட்டார்ல, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? யோவான் 6ல் இருக்குது, சாப்பாடு போட்டார்ல. அப்போ எத்தனை பேர் புருஷர்கள் வந்திருந்தாங்க? 5000 பேர். பெண்கள் குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் சேர்த்து ஒரு 10-15,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னா சீசன் 200 பணம் ஆகும்னா. அப்போ 200 பணம் இருந்தால் ஒரு 10,000 பேருக்கு சாப்பாடு போடலாம் அன்னைக்கு உள்ள கணக்கு. அப்போ ஒரு பணம் 100 பணம் இருந்தால், சாரி 100 பணம் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு சாப்பாடு போடலாம். ஒரு பணம் இருந்தால் 50 பேருக்கு சாப்பாடு போடலாம். அதான் ஒரு பணத்துடைய வேல்யூ. ஒரு பணம் இருந்தால் 50 பேருக்கு 100 பேருக்கு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பாடு போடலாம். அந்த அளவுக்கு ஒரு படி கோதுமை விற்கும்னு அர்த்தம். இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு தெரியுமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய ஆச்சரியம். இந்த சம்பவம் கருப்பு குதிரை இப்படி நடக்கும். ஆனால் கருப்பு குதிரை எங்கிருந்து நடக்கும்னு பைபிள் சொல்லுது. சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசன வாசி. சகரியா 6:6 வாசி.
ஒன்றில் பூட்டப்பட்டிருந்த கருப்பு குதிரைகள் வடதேசத்துக்கு புறப்பட்டு போயின.
நல்லா கவனிங்க, குதிரை எங்க போச்சு? இந்த சிவப்பு குதிரையின் காலத்தில் கருப்பு குதிரை எங்க போகுது? வட தேசத்துக்கு போகுது. இப்போ வெளிப்படுத்தல 6:6 அந்த குதிரை ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை. கவனிங்க, 2020 கொரோனா உச்சத்தில் இருக்கு, 21லாம் உச்சத்தில் இருக்கு. 2021 ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் 1 நாடு உக்ரைன், நம்பர் 1 நாடு. கோதுமை தயாரிக்கிற நம்பர் 2 நாடு ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சாங்க. சண்டை ஆரம்பிச்சோடனே உலகளாவிய கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு. வேர்ல்டு வைட் கோதுமை தட்டுப்பாடு. நல்லா கவனிங்க, ரஷ்யாவும் உக்ரைனும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் மேலே ஒரு புள்ளி வச்சு வடக்கு பக்கம் கோடு போட்டிங்கன்னா நேராக போய் ஸ்ட்ரெயிட் லைன் நேராக போய் மாஸ்கோவில் நிற்கும், ரஷ்யாவுடைய தலைநகரத்தில் நிற்கும். கரெக்டாக கருப்பு குதிரை எங்கே போச்சு? வடக்கு பக்கம் போச்சு. அங்கே தான் கோதுமைக்கான தட்டுப்பாடு 2021 ஆரம்பிச்சிச்சு. அதனுடைய விளைவாக உலகளாவிய கோதுமை தட்டுப்பாடு. அன்னைக்கு 2023 பாகிஸ்தானில் ஒரு கிலோ கோதுமை 1500 ரூபாய்க்கு வித்துச்சு. ஸ்ரீலங்காவில் 3000 ரூபாய் வித்துச்சு. உலகளாவிய கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு. கருப்பு குதிரையின் காலம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி 2023 நடந்துச்சு, நடந்துகிட்டு இருக்கு. இப்பவும் உலகளாவிய பஞ்சம் போயிட்டு இருக்கு.